வணக்கம் நேர்களே, நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்க பருவதமலையில் தான் இருக்கோம். பர்வதம் அப்படின்னாலே மலைன்னு தான் அர்த்தம். அப்போ பருவத மலை அப்படின்னா மலைகளுக்கே மலை அப்படின்றது தான் அர்த்தம். இது திருவண்ணாமலையிலேருந்து போலூர் போகிற ரூட்டில் இருக்குது. ஸோ இதோட உயரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4360 அடி இருக்குது. இது வந்து தென் கைலாயம் அப்படின்னு அழைக்கப்படுது. இதோட முக்கியமான சிறப்பு என்னன்னா இது சித்தர்களுக்கான பிரத்யேக இடமாகவும் கருதப்படுது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கோயிலில் இருக்க சிவனை வந்து வழிபட்டா எல்லா கோயிலில் இருக்க சிவனையும் வழிபட்ட அளவுக்கு பலன் தரும் அப்படின்னு கூறப்படுது. ஸோ இங்கே வந்து நிறைய பேர் சாதுக்களையும் சித்தர்களையும் நேரடியாக பார்த்ததாக சொல்கிறாங்க. ஸோ நம்மளும் போகிறோம். கொஞ்சம் வியப்பான, கொஞ்சம் ஆபத்தான, இன்னும் ஆச்சரியமான ஒரு பயணமாக அமைய போது. வாங்க போகலாம். பஸ் ஸ்டாப்ல இருந்து இறங்கி 2.5 கிலோமீட்டர் நடந்து வந்தால் அடிவார பாதை. அடிவாரத்துக்கு முன்னாடியே வந்து ஆஞ்சநேயர் கோயிலில் ஒரு செக் போஸ்ட் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த செக் போஸ்ட்டை தாண்டினீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சிமெண்ட் ரோடு தான். ஸோ சிமெண்ட் ரோட்டில் வந்துட்டு இருக்கும்போது இடையில நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய கல்லு கல்லாக அடுக்கி வச்சுட்டு இருந்திருப்பாங்க. அது எதுக்குன்னு பார்த்தா வீடு கட்டுறதுக்கு, மற்ற வேண்டுதலுக்காக அவங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க. அதையும் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக ஒரு பச்சையம்மன் கோயில் இருக்குது. அந்த கோயிலை தாண்டின உடனே படிக்கட்டுகள் ஆரம்பிக்குது. இதுதான் இந்த மலைப்பாதையோட முதல் படிக்கட்டு. இது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் வந்து கடப்பாறை படிக்கட்டு, அதே மாதிரி தண்டவாள படிக்கட்டு, இந்த மாதிரி வேறு வேறு லெவல்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் முடித்தா தான் கடைசியில் இருக்க மூலவரை நம்ம தரிசிக்க முடியும். ஸோ வாங்க நம்ம பயணத்தை தொடருவோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா படிக்கட்டு பாதையே ரொம்ப ஒரு மாதிரி திகிலாக தான் இருக்குது. ஏன்னா இரண்டு பக்கமுமே பார்த்தீங்கன்னா நல்ல அடர்ந்த மரங்கள், செடிகள் இருக்குது. அதே மாதிரி சைட்லலாம் அட்டைப்பூச்சிகள் நிறையா இருக்குது. ஸோ இது ரொம்ப கவனமாக தான் கிராஸ் பண்ணி நம்ம போக வேண்டியதாக இருக்குது.
நம்ம பருவதமலையில் இன்றைக்கி பல கோடி மக்கள்கள் ஏறிக்கொண்டு இருக்கிறார்கள். கட்டவரில் இருக்குது பாரு, இந்த கட்டவரில் நல்லா ஊறி வச்சு கரெக்டாக ஏறுங்கம்மா, உங்களுக்கு எந்த விதமான குழப்பம் வராது.
ம்
நீங்கள் எப்படியாப்பட்ட ஊனமாக இருந்தால் கூட சரி, என்ன கை காலே முடியலன்னா கூட எப்படியும் தப்பி தவறி மேலே ஏறி திரும்பி இறங்கி ஐயனை தரிசனம் பண்ணிக்கிட்டு பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க.
நல்லது கிடைக்கட்டும்.
சரிங்க சாமி, நன்றி.
மழை காலங்களில் இந்த படிப்பாதை அப்படின்றது பாசான் புடிச்சிருக்கும். காரணம் வந்து இதற்கு சூரிய ஒளி எங்கேருந்துமே வர்றது ரொம்ப சிரமம். இந்த படிப்பாதையை சுற்றிலுமே நிறைய அடர்த்தியான மரங்கள் இருக்கிறதுனால பாம்போ இல்லை மற்ற பூச்சி இனங்களோ வர்றதுன்றது ரொம்ப சகஜமாகவே இருக்குது. இப்போ நம்ம கிராஸ் பண்ணும்போது கூட நிறைய அட்டைப்பூச்சிகளையும் பூரான்களையும் நம்ம பார்த்ததை நீங்களே பார்த்துருப்பீங்க.
ஸோ நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், ஒரு 1260 படிக்கட்டுகள் இருக்குது. ஸோ அதை இப்போ தான் நம்ம ஏறி முடித்தோம். நான் அங்கே கீழே சொன்ன மாதிரி இங்கே மேலே வந்து நிறைய நாய்கள் பைரவர் உருவத்தில் வந்து நமக்கு வழிகாட்டுறதா சொன்னாங்க. நம்மளும் அதை கண்கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம கரெக்டாக வரும்போது அது மேலேருந்து இறங்கி வந்தாங்க. வந்துட்டு இப்போ நம்மக்கிட்ட நிற்கிறாங்க. ஸோ ஒருவேளை இப்போ நம்ம மேலே ஏறினோம்னா நம்ம கூடயே வர்றது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பாறைகள் இருக்குது. ஸோ இதுதான் வழி. இதுக்கப்புறம் தான் கடப்பாறை வழி, அதுக்கப்புறம் வந்து தண்டவாளம் வழிகள் இருக்குது. ஸோ போகலாமாங்க, போகலாமா?
இந்த பாறை பாதையில் இருக்க மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுறது என்னென்னா, இங்கே பிடிக்கிறதுக்கோ இல்லை நீங்கள் ஹோல்ட் பண்ணுறதுக்கோ எந்த விதமான சப்போர்ட்டுமே இருக்காது. ரொம்ப கவனமாக இதை கிராஸ் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம கையில் ஒரு நீளமான குச்சியை கையில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பாறை பாதையிலையுமே ஒரு கடை இருக்குது. ஸோ இந்த கடைக்குமே பொருட்களை அவங்க கீழே இருந்து அவங்க கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சிரமமான காரியம்தான். அதனாலேயே என்னென்னா, இங்கே நார்மலாக ஒரு வாட்டர் பாட்டில் நம்ம 1 லிட்டர் வாங்குறது இங்கே 50 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம கீழேருந்து வரும்போதே தண்ணி பாட்டில் வேறு ஸ்நாக்ஸ் ஏதாவது கொண்டு வர்றது நல்லது. அப்படியே நீங்கள் கொண்டு வந்தாலும் குரங்குகள்கிட்ட இருந்து அதை காப்பாற்றி நம்ம தான் பத்திரமா வச்சுக்கணும். இந்த பாறை பாதையிலேயே கொஞ்ச தூரம் நம்ம கிராஸ் பண்ணதுக்கு அப்புறம் சில கைப்பிடிகள் இருக்குது. ஆனாலுமே அதுவும் முழுசாக சிதைவடைஞ்ச நிலையில் இருக்குது. அதை ரொம்ப கவனமாகவே கிராஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இதற்கு அடுத்து தான் முக்கியமான ஒரு இடம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கடப்பாறை பாதை. இந்த கடப்பாறை பாதை ஏறுவதற்கு முன்னாடி கீழே ஒரு சிவலிங்கம் வச்சுருக்காங்க. அந்த சிவலிங்கத்தை வணங்கிட்டு மேலே ஏறுனா ஈஸியாக ஏறிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஓம் நமச்சிவாய, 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 ஓம் நமச்சிவாய.
குறிப்பாக ஒரு விஷயம் என்ன, இங்கே வரும்போது நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா, சிவன் மனசு வச்சா மட்டும்தான் இந்த கோயிலுக்கு அவங்க வர முடியும், இந்த பாதைகள்லாம் கிராஸ் பண்ணி அவங்க வர முடியும். சிவன் மனசு வைக்கலைன்னா இது நடக்கவே நடக்காது அப்படின்றத சொல்கிறாங்க. நிறைய பெண்கள் குழந்தைகள்லாம் இங்கே ஏறுறதை நம்ம பார்க்க முடியுது. இங்கே நிறைய பேர் சித்தர்களை பார்த்ததாகவும் சிவன் நேரடியாக தரிசனம் தந்ததாகவும் நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இந்த இடத்துல நானும் என் ஒய்ஃபு வந்து கூட்டின்னு வரேன். என் ஒய்ஃப்குள்ளே சொல்கிற தான் இருப்பாங்க. கூட்டின்னு வர சொல்ல பின்னாடி மட்டும் ஒரு சவுண்டு, தம்பின்னாரு. நான் அலறி திரும்பி பார்த்தேன். சரியான ஹைட்டு, ஒரு 9 அடி ஹைட்டு இருப்பார். நான் நினச்சே பார்க்கல. நான் சரி ரொம்ப நாளாக வந்துன்னு இருக்கேன். அப்போ என்ன பண்ணேன், தம்பி தண்ணி வேணுமான்னு கேட்டார் என்ன.
இல்லைண்ணா, நான் அண்ணான்னு கூப்பிட்றேன் அவரை. இல்லைண்ணா என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னேன். சரி, என் ஒய்ஃபை வந்து என்ன சொன்னாங்க, குழந்தைய பார்த்து கூட்டும் போ அப்படின்னாரு. ஆனால் அந்த காலத்தில் வந்து ராண்டர் விளக்கு தெரியுமா, இவ்வளோ பெருசு, இன்றைக்கி என் கண்ணுக்குள்ளே இருக்குது.
ம். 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 ம்.
சிவப்பு கலரு பச்சை கலர் எரிஞ்சுதுண்ணா. எரிஞ்சிட்டு இது வழியே கிடையாது. ஒரு பாறை மேலே ஏறி நின்னார், பில்லு பிடிச்சி ஏறினார்.
ம்.
அந்த எப்படி பார்த்தாலும் 300 கேனம் இருக்கும் தலை மேலே.
ம்.
ஏறி பாறை மேலே நின்னார். ஆனால் இது வழியே கிடையாது ஐயா பார்க்குதுண்ணா. நான் இதில் போனேன்னா ஐயா சீக்கிரம் பார்த்துட்டேன்னு அப்படியே மறைஞ்சார். என் ஒய்ஃபு நான் அப்படியே பார்த்தோம்.
ஓ, சித்தர் இங்கே இருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம்.
பார்த்த அம்மா சித்தர் நான் பார்த்துருக்கேன்.
நீங்கள் பார்த்துட்டு
இங்கே சித்தர் எனக்கு காட்சி கொடுத்தாங்க, எனக்கு என் ஒய்ஃபுக்கும். எப்படி பார்த்தாலும் ஒரு 9 அடி ஆகிட்டு இருக்கும். மேலே ஏறி என் ஒய்ஃபை உள்ள மூலவர் கிட்ட கூட்டும் போயிட்டு இறங்கிட்டு வந்தேன்.
அங்கேருந்து மேலே ஏறுறவங்களுக்கு வழி தெரியலை அப்படின்றப்ப, இல்லை வழி தெரியலன்றப்ப நாங்கள் கேள்விப்பட்ட வரையும் படித்த வரைக்கும்.
அதெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. எங்க ஒரே நிமிஷம் இருங்களேன், வழி தெரியாதுன்னா அந்த இடத்துல பைரவர் வருவார், வழி காட்டுவார்.
ம். ஓகே.
இப்போ நீங்கள் போகிறீங்கள, இப்போ நான் மேலே தனியாக போகிறேன், எனக்கு துணைக்கு ஒரு வருவார்.
ம். ம்.
அடி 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 அடிவார் மட்டும். இவர்கிட்ட எதுவுமே நான் கேட்க மாட்டேன். அப்போ மனசு ஒரிஞ்சு என்ன பண்ணேன், நான் உன்னை கும்பிட்றேன், 3 மாதத்தில் நான் வண்டி வாங்கணும், ஏதாவது எனக்கு பொழப்புக்கு வழி கொடு, எனக்கு பொழப்பு இல்லை.
ம்.
வந்து நான் வேண்டி ஒரே மாதத்தில் நான் வண்டி வாங்கிட்டேன். மல்லிகார்ஜுனர்னு சொல்லிட்டு நேம் போர்டில் நான் பேர் வைக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னேன்,
இங்கே இருக்க மூலவரோட பேர்.
அப்போ ஃப்ரெண்டு நான் சொன்னேன், நீ பருவதமலையாருன்னு வையின்னா. சரின்னு சொல்லிட்டு மைண்டு மாறிடுச்சு. அப்போ என்ன பண்ணேன், எல்லாமே இப்போ பாடிலாம் கட்டேன், இந்த பேர் மட்டும் மல்லிகார்ஜுனன். அவனுக்கு குழப்பி விட்டானே. சீட்டு குலுக்கி என் குலதெய்வ பேர் பருவதமலையார், அது மட்டும் மல்லிகார்ஜுனர்னு சொல்லிட்டு 3 சீட்டு எழுதி விட்டேன். குளிக்க போகிறோன்னே என் தம்பி வந்து பையன் வந்து சின்ன பையன், ஒரு வயசு இருக்கும். குளிக்க போகிறோன்னே அந்த ஒரு சீட்டு மட்டும் ஓடிச்சு. இங்கேருந்து அந்த நாய் இருக்குது அவ்வளோ தூரம் ஓடிச்சு. அதை போய் தூக்கின்னு வந்தான். எடுத்துன்னு வந்தான் மல்லிகார்ஜுனர். அந்த பேர் தான் மல்லிகார்ஜுனர்னு வச்சுருக்கேன் வண்டிக்கு.
இப்போ எத்தனை வண்டி நான் வச்சுருக்கீங்க?
இப்போ 4 வண்டி வச்சுருக்கேன்.
ஆனால் மொதல் வண்டி இங்கே வாங்கினது.
ஆனால் அதுக்கு இருங்க, அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் வீடு போலூர், இங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர். அங்கேருந்து மொத்தம் ஒரு 13 பேர் வந்தோம். என் பையன் ஒரு 4 வயசு இருக்கும், என் பொண்ணுக்கு ஒரு 3 வயசு. அவங்களே ஏறி இறங்கிட்டாங்க. இது வரைக்கும் யாருமே தூக்கலை அடிவாரத்துலேருந்து. இந்த கடப்பாறை பாறையில் அவங்களே ஏறி அவங்களே, பொண்ணுக்கு 3 வயசு, பையனுக்கு 4 வயசு, அவங்களே ஏறி அவங்களே இறங்கிட்டாங்க.
எத்தனை வயசுண்ணா பொண்ணுக்கு?
இந்த கடப்பாறை பாதை அப்படின்றது ரொம்பவே கடினமான ஒரு பாதையாக பார்க்கப்படுது. இதற்கு முன்னாடி நம்ம பார்த்த 2 பாதைகளும், படிப்பாதையும் சரி பாறை பாதையும் சரி, அவ்வளவு கடினமானது இல்லை. இந்த கடப்பாறை பாதை மிகவும் கடினமான ஒரு விஷயம். என்ன காரணம் அப்படின்னா, இதில் உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு ஒரே ஒரு கம்பி, அதாவது 2 பக்கமும் அந்த கம்பியை பிடிச்சி தான் ஏறணும் பாறைகளில். அந்த பாறைகளின் இடைவெளியில் நம்ம கால் வைக்கிற இடம் கூட ரொம்ப சிறிதாக தான் இருக்குது. நம்ம ஒரு காலை வச்சு ஏற தான் முடியும். ஹோல்ட் பண்ணவோ உட்காரவோ எந்த இடத்துலையுமே ரெஸ்ட் பண்ணவோ முடியவே முடியாது. ஸோ இந்த கடப்பாறை பாதை தான் இந்த 4 பாதைகள்லேயே ரொம்ப கடினமான பாதை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கடப்பாறை பாதைகளுக்கு இடையிலேயே தண்டவாள பாதையும் இருக்குது. தண்டவாளம் மாதிரி சின்ன ஒரு இரும்பு கம்பிகளால் போட்டிருக்காங்க. நமக்கு மீண்டும் மீண்டும் ஆச்சரியம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா என்ன இருக்குன்னா, இந்த கம்பிகளை அடித்தது யார்? எவ்வளவு நுட்பமாக இந்த கம்பிகளை அடிச்சிருக்காங்க. இவ்வளவு நாளாயும் மழையில இருந்தும் வெயில்ல இருந்தும் இந்த கம்பிகள் துருப்பிடிக்கவோ இல்லை பிடுங்கிட்டு வர்ற மாதிரியோ எதுவுமே இல்லை. இதில் நம்மளே திணறி நிற்கும் போது கூட பல பெண்கள் ஈஸியாக ஏறி போகிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சது.
இங்கே சித்தர்கள் இருக்காங்க. சித்தர்களை பார்க்க
சித்தருங்களும் வந்து இருக்கிறாங்க. ஆனால் அவங்க இருக்குது வர நைட்டில் தான் நடமாடுறாங்க.
ம்
பகல்ல வந்து அவ்வளோ கொடுக்க மாட்டாங்க. அந்த மலை இருக்குது இல்லைங்களா, இந்த சைடு இந்த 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 பக்கம் தெரியுதில்ல, அந்த ஒரு 2 பொது இருக்குது.
ம் ஆமாம். ம்
அந்த இடத்துல தான் 2 சித்தருமே இருக்கிறாங்க. ஆனால் கண்ணுக்கு தெரியாது.
ஓ, இங்கே தான் இருக்கு.
ஒரு அவங்களோட இது மாத்திரம் அவங்க நெல் மட்டும் தான் நடமாடுறது ஒருத்து அவங்க உருவம் தெரியாது.
ம் ஓகே.
அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தவே ஆனால் சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது.
ம்
அவங்க மௌனமாக தான் இருப்பாங்க. ஆனால் சவுண்டு இல்லை, சவுண்டு இல்லாமல் அமைதியாக இருக்கிறாங்க. 2 சித்தருங்க இருக்கிறாங்க, அகத்தியும் இருக்கிறாங்க.
இங்கே வழி தவறி போயிட்டா பைரவர் வந்து
பைரவர் இருக்கிறாங்க. யாரானா வழி தெரியலைன்னா அவங்கள இட்டுன்னு போகிறாங்க.
ம் ம்
இட்டுன்னு போயிட்டு நேராக மேலே இட்டுன்னு போய் விட்டுட்டு திரும்ப மறுபடியும் பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் போகிறாங்க.
ம் ம்
அங்கெல்லாம் எடுத்துன்னு இது வரைக்கும் விட்டுறாங்க.
ம்
அவங்கள நினச்சா முடிஞ்சால் நேராகிட்டு பின்னாடி போவாங்க, இல்லையா இங்கேயே ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க.
ம் ஸோ நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாறைகள் வச்சிருக்க படிகளை கிராஸ் பண்ணி அடுத்து வந்து கடப்பாறை படிகள் கிட்ட வந்துட்டோம். இங்கேருந்து பார்த்தீங்கனாலே தெரியும் வியூ கிட்டத்தட்ட எல்லாமே பயங்கரமாக தெரியுது. இங்கே வந்து வயசானவங்க கண்டிப்பாக வர்றதை அவாய்ட் பண்ணிக்கங்க, ரொம்ப சிரமம், ரொம்ப சிரமம். அதே மாதிரி குழந்தைகள் வர்றதை அவாய்ட் பண்ணிக்கங்க, அதுவும் ரொம்ப ரொம்ப சிரமம். பெண்கள் வந்து போயிட்டு இருக்காங்க, அதை நம்மளால் பார்க்க முடியுது. அதை தவிர மற்றவர்கள் ஆண்கள் வந்து போயிட்டு இருக்காங்க, அதையும் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ கிட்டத்தட்ட நம்ம இப்போ எவ்வளோ அடியில் இருப்போம்னு பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்திலிருந்து ஒரு 3000 அடி கிட்ட நம்ம இருக்கிறோம்.
கடப்பாறை பாதையை கிராஸ் பண்ணதுக்கப்புறம் தண்டவாள பாதை வருது. தண்டவாள பாதையை முடிச்சிட்டா அதுக்கு மேலே நமக்கு கோயில். கோயிலுக்கு முன்னாடியே ஒரு மண்டபமும் இருக்குது. மண்டபத்தோடு சேர்ந்து மழை நீர் சேகரிப்பும் கட்டி வச்சிருக்காங்க. இது மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குது. நம்மளால் ஒரு கையில் ஒரு வாட்டர் பாட்டிலோட கூட நம்மளால் ஏற முடியல. ஆனால் மேலே இருக்க பில்டிங்கை எப்படி இவங்க எழுப்புனாங்க, குறிப்பாக இந்த கோயிலை எப்படி எழுப்புனாங்க அப்படின்றது மிகப்பெரிய ஆச்சரியம்தான். இந்த கோயிலில் சகல நோயும் தீர்க்கும் பாதாள சுனை தீர்த்தம் இருப்பதாகவும் சொல்லப்படுது. குறிப்பாக சொல்லணும்னா அமாவாசையில கூட மலையின் கீழ்ப்பகுதியிலிருந்து உச்சி வரைக்கும் இரவில் இறைவனுடைய ஒளி வழிகாட்டுவது மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
இது கண்டாலே மோட்சம், பார்த்தாலே பாவங்கள் தொலைஞ்சிரும். இங்கே வரணும் அப்படின்னு நினச்சிருந்தா மறு ஜென்மம் இல்லாதவர்கள் இங்கே வரலாம்.
ஓ,
அப்படி ஒரு புராணத்தில் உள்ள கதை. மறு ஜென்மம் வேண்டாங்கிறவங்க அவங்க மட்டும்தான் இங்கே வரலாம், கால் எடுத்து வைக்கலாம். எல்லாரும் வந்துட முடியாது. எத்தனையோ பேர், எவ்வளோ பேர் வந்து நிறையா பேர் வெளியிலலாம் எங்கேயோ போகணும்லாம் ஆசைப்பட்றாங்க. நிறையா கோயிலுக்கு ஸ்தலத்துக்கெல்லாம் போயிருப்பாங்க. ஆனால் இங்கே 4568 அடி உயரம் இந்த மலை. திருவண்ணாமலையோட 1000 அடி அதிகம்.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுமாரி தமிழ்நாட்டில் ரொம்ப உயரத்தில் இருக்கக்கூடிய மலை இந்த paruvatha malai தான். நிறையா பக்தர்கள்லாம் வராங்க. டெய்லி அன்னதானம்லாம் நடக்குது. இங்கே வரணும் அப்படின்னா அந்த சிவனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் இங்கே யாராக இருந்தாலும் வரலாம். அந்த எல்லாத்துக்கும் மொத்தமாக சேர்த்து இந்த ஒரு இடம் அது. அந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய அந்த மூலிகை காற்று, மூலிகை தண்ணி, இதெல்லாம் நம்ம மேலே பட்டுது அப்படின்னா எப்பேற்பட்ட வியாதிகளாக இருந்தாலும் எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் சரியாக போகும். வந்து இங்கே வந்தோம்னா மனசுக்கு ஒரு அமைதியான ஒரு நிசப்தமான ஒரு இது, நம்ம என்னென்னலாம் நினைக்கிறோமோ எல்லாமே நிறைவேறும். அந்தமாரி நம்ம மனசில் உள்ள கவலைகள்லாம் சுத்தமாக பறந்துடும். நம்ம ஏறி வரணுங்கிற அந்த ஆர்வத்திலே வந்து நமக்கு அந்த உடம்பு வலி, கை கால் வலி, அதேமாரி நம்ம மனசில் உள்ள கஷ்டங்கள் எல்லாமே வந்து ரொம்ப நிவர்த்தி ஆகிடும். இங்கே வரணுங்கிற ஒரு ஆர்வம் இருந்தாலே போதும். சிவனுடைய அருளும் அவருடைய முக்தியும் வேணும், மோட்சமும் வேணும் அப்படின்னா இந்த மலைக்கு வந்து உங்கள் பாதம் பட்டாலே போதும், அவ்வளோ கோடி புண்ணியங்களும் வந்து சேரும்.
இப்போ நம்ம கரெக்டாக வந்து 4560 அடி கிட்ட உட்காந்துருக்கோம். இதுதான் அந்த கோயில் கோபுரம். இந்த கோயிலோட இன்னொரு மிகப்பெரிய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் கருவறைக்குள்ளே நீங்கள் போக முடியும். அதாவது பக்தர்களாக வர்ற நீங்கள் என்ன பூஜை பொருட்கள் வாங்கிட்டு வரீங்களோ அந்த பூஜை பொருட்களை எடுத்து நீங்களே போய் சாமியை அபிஷேகம் பண்ண முடியும். இது வந்து வேற எந்த கோயிலில் நடக்குதுன்னு தெரியல, ஆனால் பர்வதமலையில் இது நடக்குது. ஸோ இதுதான் முழு வியூ.
இந்த பர்வதமலையை ஏறுறது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை அப்படின்றது இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இதையெல்லாம் தாண்டி இந்த மலையில சிவனை தரிசிச்சா நிறைய பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது மக்களுடைய நம்பிக்கையா இருக்கு.